ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் நண்பா. ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த நாளில் இந்தியாவில் GST ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினாங்க. இது வரைக்கும் நம்ம எல்லாருமே GST கட்டிகிட்டு இருக்கோம். GST கட்டாத ஒருத்தருமே இல்லை. டேரெக்டாவோ இன்டெரக்டாவோ GST கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இந்த வீடியோவில் மேக் இன் இந்தியா ப்ராஜெக்டை எப்படி GST டேமேஜ் பண்ணுச்சு, அதே மாதிரி நம்ம தினசரி பயன்படுத்துகிற கார் மற்றும் பைக்குகளுக்கு எந்த அளவுக்கு GST அதிகமாக இருக்குது அண்ட் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம GST எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம இந்தியா நாட்டோட பட்ஜெட் வந்திருக்கு. ஸோ அந்த பட்ஜெட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
லிட்ரலாக அப்படி தாங்க இருக்குது.
ஏன்னா இந்த பட்ஜெட்டில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது டேக்ஸஸ் எல்லாமே குறைப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக அந்த ஹெவி டேக்ஸஸை நம்ம எல்லாருமே தாங்கிட்டு இருக்கோம். சப் ஃபோர் மீட்டரில் இருக்க ஸ்மால் சைஸ் காருக்கு பெட்ரோல் காராக இருந்தால் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டியும் ஒன் பர்சன்ட் செஸ்ஸுமே போடுறாங்க. ஆக மொத்தம் டுவெண்ட்டி நைன் பர்சன்ட்டு. டீசல் காராக இருந்தால் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டியும் த்ரீ பர்சன்ட் செஸ்ஸும் கொடுக்குறாங்க. இந்த கார் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசிக்குள்ளேயும் இருக்கணும், அதேமாரி ஃபோர் மீட்டருக்குள்ளேயும் இருக்கணுமா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிட் சைஸ் காரு. இந்த காரு வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சிசிக்குள்ளே இருக்கணும். இந்த காருக்கு twenty eight percent G S T plus fifteen percent cess, கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்ட்டு GST ப்ளஸ் செஸ் மட்டுமே கொடுத்துருக்காங்க. High end cars thousand five hundred சிசிக்கு மேலே இருக்க காருக்கெலாம் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஜிஎஸ்டியும் டுவெண்ட்டி பர்சன்ட் செஸ்ஸுமே இருக்குது. ஸோ ஆக மொத்தம் ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் டேக்ஸ் மட்டுமே இருக்குது. இதை தவிர எவ்ரி ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரோட் டேக்ஸ் வேறு இருக்குது. ரோட் டேக்ஸு டென் பர்சன்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரையுமே மேக்ஸிமம் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோன்னா பத்து லட்ச ரூபாக்குள்ளே இருக்க காருக்கு டென் பர்சன்ட் டேக்ஸும் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்க காருக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டேக்ஸுமே கொடுத்துருக்காங்க.
நியாயமா?
இப்போ இருக்கிறதுலே மினிமமான காரை வச்சு எடுப்போம். சப் ஃபோர் மீட்டரில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசி கீழே இருக்க காருக்கு twenty nine percent G S T plus cess. அதோட ஸ்டேட் கவர்மெண்ட்டோட டென் பர்சன்ட் டேக்ஸ் எடுத்தாலுமே ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் நம்ம டேக்ஸ் மட்டுமே அந்த காருக்கு கட்டுறோம். அது தவிர அந்த காருக்கு இன்சூரன்ஸ் இருக்குது. இன்சூரன்ஸுக்கு ஒரு எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டியும் இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் இருக்குது, ஃபாஸ்டேக் சார்ஜ் இருக்குது. இதை தவிர நம்ம தெரியாதனமாக லோன் எடுத்துட்டோம்னா லோனுக்கு எயிட்டீன் பர்சன்ட் GST இருக்குது. சரி, கார் தான் வாங்க முடியல, பைக்காக வாங்கலான்னு சொல்லி பார்த்தோம்னா பைக்குக்கு த்ரீ ஃபிஃப்டி சிசி கீழே இருந்துன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் GST. அதே த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு மேலே இருந்தால் twenty eight percent G S T plus three percent செஸ்ஸுமே இருக்குது. கார் மாதிரி பைக்குக்குமே ரோட் டேக்ஸு, இன்சூரன்ஸு, அதுக்கான டேக்ஸு, ப்ளஸ் லோன் எடுத்தோன்னா லோனுக்கு எக்ஸ்ட்ரா டேக்ஸஸ்ஸு, இப்படி டேக்ஸஸ் ஹெவி ஆகிட்டே போகுது.
நம்மளை விட எந்த கண்ட்ரீஸில் வந்து டேக்ஸஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
நிறைய கண்ட்ரீஸில் சிங்கிள் GST சிஸ்டம் வச்சுருக்காங்க. எந்த கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணாலுமே ஸ்டாண்டர்ட் பர்சன்டேஜ் ஆஃப் GST தான் அப்ளை ஆகும் இந்த கண்ட்ரிலலாம். New Zealand fifteen percent G S T, Australia ten percent G S T, Japan ten percent G S T exceptional to food products, Singapore eight percent G S T, U A E Dubai இங்கே வந்து வெறும் ஃபைவ் பர்சன்ட் GST தான், அதுவும் சில இதுக்கு எக்ஸப்ஷனல் இருக்குது. இந்தியா போன்ற ஹைலி பாப்புலேட்டட் கண்ட்ரிக்கு கண்டிப்பாக டேக்ஸஸை கவர்மெண்ட் நினச்சா குறைக்கலாம்.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
நம்ம நாட்டோட வளர்ச்சிக்காக மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த மேக் இன் இந்தியா ப்ராஜெக்டை வந்து முக்கியமான காரணம் வந்து நம்ம வந்து சைனாவோட காம்படிட் பண்ணோம். இந்தியா வந்து கிட்டத்தட்ட சைனாக்கு ஈக்குவலாக தான் ஒரு கண்ட்ரின்னு சொல்லலாம். நம்ம நாட்டோட பாப்புலேஷனை எப்படி ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணோன்னு கண்டிப்பாக நம்ம சைனாலேருந்து கற்றுக்கணும். சைனாவோட டாக்ஸேஷன் சிஸ்டம் பற்றி ஃபஸ்ட்டு சொல்கிறேன் நான். Processed food, electronics, automobiles, textiles, அப்புறம் ஜென்ரல் கன்சியூம் ப்ராடக்ட்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் டேக்ஸ் கொடுத்துருக்காங்க. சைனாவில் பார்த்தோன்னா எஜுகேஷன் டேக்ஸ் வெறும் சிக்ஸ் பர்சன்ட் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மெடிக்கலுக்குமே வெறும் சிக்ஸ் பர்சன்ட் தான் டேக்ஸ் வச்சுருக்காங்க. அப்படியே இந்தியாவில் பார்த்தோன்னா மினிமம் எசென்ஷியலான மெடிசன் எல்லாத்துக்குமே ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் போடுறாங்க. அண்டு நான் எசென்ஷியல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சப்ளிமெண்ட்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து அப் டு டுவெல் பர்சன்ட் போட்டிருக்காங்க. அண்ட் அதர் எக்யூப்மெண்ட்ஸ், இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அந்த ஹாஸ்பிட்டலில் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் கண்டிப்பாக வாங்குவாங்க. ஸோ அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அப் டு எயிட்டீன் பர்சன்ட் வந்து டேக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்க்கு எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸுன்றது ரொம்ப அதிகமாக தான் எனக்கு தெரியுது. ஸோ இன்றைக்கி வந்து நிறைய டேக்ஸஸ் வந்து மெடிசன்லேயும் இருக்குது. அது தவிர பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டம், எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு டேக்ஸ் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னன்னு பார்த்தோன்னா நம்ம ஆன்லைன் கோச்சிங் கிளாஸ்லாம் சில இது நம்ம பார்த்துருப்போம், அதுக்கெலாம் எயிட்டீன் பர்சன்ட் வரையுமே டேக்ஸ் கண்டிப்பாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த GST கொண்டு வந்து ரொம்பவே நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த ஜிஎஸ்டியோட பர்சன்டேஜ் எவ்வளோ வைக்கிறாங்க இந்த டேக்ஸஸ்ன்றது ரொம்ப முக்கியமானது. மற்ற நாடுகளில் இதை விட ரொம்ப கம்மியான டேக்ஸஸ் வச்சு அவங்க நாட்டோட மக்களுக்கு பெனிஃபிட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் இந்த டேக்ஸஸ் இவ்வளோ ஹெவியாக இருக்குது. இவ்வளோ ஹெவியான டேக்ஸஸோட மக்கள் எப்படி பயணிக்கிறது?
டேக்ஸஸ் ஹெவியாக இருந்தால் லேபர் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும், அதேமாதிரி மேனுஃபேக்சர் காஸ்ட்டுமே இன்க்ரீஸ் ஆகும்.
ஸோ இதனால தான் இந்த மேக் இன் இந்தியாவோட ஃபெயிலியருக்கு முக்கியமான காரணமாக வந்து இந்த டேக்ஸஸை நான் பார்க்குறேன். இந்த டேக்ஸஸ் வந்து ஆப்வியஸாக ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து இந்தியாவில் மேக் இன் இந்தியா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எல்லா டாக்ஸேஷனும் குறைஞ்சி ப்ராப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்தியாவில் டெவலப் ஆகிடுச்சுன்னா India is the தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கனாமியாக மாறும்.
G D P wise.
So நமக்கு மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜெர்மனி அண்ட் ஜப்பான் தான். இந்த ஜெர்மனி ஜப்பானை நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா அதிக அளவுக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை நம்மளால் மேனுஃபேக்சர் பண்ண முடியணும். இப்போ ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா நம்மளை விட டேக்ஸேஷன் அதிகம். ஆனால் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து வேர்ல்டு வைடு விற்கிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுற காரோட குவாலிட்டிஸ் தான். ஸோ வேர்ல்டு லெவலில் ஜெர்மன் கார்ஸுக்குன்னு ஒரு பயங்கரமான டிமாண்ட் இருக்குது. இதே போல் நம்ம நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுற கார்ஸுமே நல்ல குவாலிட்டி அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸிங்கில் பண்ணுதுன்னா கண்டிப்பாக நம்மளோட கார்ஸை அவுட் ஷைன் பண்ணும். நம்ம இந்தியன் கார் மேனுஃபேக்சரான மஹேந்திராலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட Scorpio N and X U V seven double ஓலாம் ஆஸ்திரேலியாவில் லான்ச் பண்ணி பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இதுக்கு காரணம் வந்து இந்தியாவோட கார் மேனுஃபேக்சரிங் கண்டிப்பாக க்ரோ ஆகிருக்கு. அதேமாரி வெஹிக்கல் மேனுஃபேக்சரிங்கை நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக சொல்லணும்னா பஜாஜ் பைக்ஸ்லாம் ஆஃப்ரிக்காவில் அதிக அளவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது. ஸோ இதே போல் தான் நம்ம நாடு வந்து வளர்ச்சியை நோக்கி போகணும். அதிகமான டேக்ஸஸ் போட்டால் கண்டிப்பாக இந்த மேனுஃபேக்சர்ஸுக்கு பயங்கரமான பாதிப்பு ஏற்படும்.
ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி மட்டும் க்ரோ ஆனால் பத்தாது, எல்லா இண்டஸ்ட்ரியும் க்ரோ ஆகணும். முக்கியமாக சொல்லணும்னா எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில் இந்தியா வெறும் த்ரீ பர்சன்ட் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. நம்ம சைனாலேருந்து sixty seven point nine billion dollar import பண்ணுறோம். ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணுறது வெறும் nine point nine billion dollar தான். ஸோ இன்னுமே நம்ம எலக்ட்ரானிக் மிஷின் மேனுஃபேக்சரிங்கில் நிறைய டெவலப்மெண்ட் கொண்டு வர வேண்டியது இருக்குது.
மத்திய அரசாங்கம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு ரூபாவும் ஃபஸ்ட்டு எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இருபத்தேழு பைசா கடன்லேருந்து தான் வருது, பத்தொம்போது பர்சன்ட் இன்கம் டேக்ஸ்லேருந்து வருது. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா கார்பரேட் டேக்ஸ்லேருந்து செவன்டீன் பர்சன்ட் வருது. ஜிஎஸ்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸ் வருது. அண்ட் எக்ஸஸ் டியூட்டிலேருந்து ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் வருது. கஸ்டம் லீவ்லேருந்து ஃபோர் பர்சன்ட் டேக்ஸ் வருது.
ஸோ நம்ம நாட்டோட ஒரு ரூபாய் இப்படி தான் வருது. இப்போ இந்த வருமானத்துலேருந்து நம்ம பட்ஜெட்டில் என்னென்ன செலவு பண்ணுறாங்க சொல்லி பார்ப்போம்.
இதில் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் வாங்கின கடனை ரீபே பண்ணுறதுக்கும் அதில் நைன்டீன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டாகவே பே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நாட்டோட கடனாக கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தெட்டு லட்சம் கோடி இருக்குது. இதை தவிர ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு twenty one percent tax return பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் பர்சன்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுக்காக கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமில் தான் அக்ரிகல்ச்சரல் லோனு, எஜுகேஷனல் லோனு இது எல்லாமே வரும். நைன் பர்சன்ட் ஃபினான்ஸ்க்காக செலவு பண்ணுறாங்க. இதில் தான் ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ்லாம் வரும். டிஃபென்ஸுக்கு கிட்டத்தட்ட எயிட் பர்சன்ட் செலவு பண்ணிகிட்ருக்கோம். எயிட் பர்சன்ட் சென்ட்ரல் ஸ்பான்சர்டு ஸ்கீம்ஸ்க்கு செலவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்பான்சர்ட் ஸ்கீம் கீழே தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட்லாம் வரும். சிக்ஸ் பர்சன்ட் சப்சிடிக்காக செலவு பண்ணுறோம். இதில் தான் உங்களுக்கு solar power development and E V டெவலப்மெண்ட்லாம் வரும். பென்ஷனுக்கு மட்டுமே மூணு புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் கோடி செலவு பண்ணிகிட்ருக்கோம். இதுவே கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்ட் வருது. அதுக்கப்புறம் ஃபைனலாக நைன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அதர் எக்ஸ்பென்சஸ் வருது. இந்த அதர் எக்ஸ்பென்சஸில் தான் எலெக்ஷனுக்கான எக்ஸ்பென்ஸு அப்புறம் டிசாஸ்டர் ரிலீஃபுக்கான எக்ஸ்பென்ஸ் எல்லாமே வரும்.
இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம நாட்டோட கடன், மேனுஃபேக்சரிங்கு, எக்ஸ்போர்ட்டு, டேக்ஸு எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளோட மேனுஃபேக்சரிங் அண்ட் எக்ஸ்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணாலே நம்மளோட பாரோவிங்ஸ் கம்மியாகும். பாரோவிங்ஸ் கம்மியானாலே நம்மளோட டேக்ஸு கண்டிப்பாக கம்மியாகும். இல்லை கவர்மெண்ட் நினச்சா நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி கொடுத்து டேக்ஸஸை குறைச்சாங்கன்னா கண்டிப்பாக ப்ரொடக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகும். இது மூலிமா நாட்டில் இருக்க நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அண்டு நம்ம நாட்டில் வறுமை கூட குறையும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.